Good evening all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழில் இருக்கிற இயல் ஆறு ஏழு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் எட்டு ஒன்பது பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நம்ம ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கிற இயல் நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டோம். நீங்கள் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட் செக் பண்ணி பா பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த இது வந்து இந்த இயல் வந்து புரியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன டாபிக் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வளம் பெருக. இதோடைய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை அப்படிங்கிறாங்க. பட் ஆனால் இதோடைய நூல் பெயர் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா தகடூர் யாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. தகடூர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரியை தான் தகடூர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த இந்த நூல் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு வணிகம். கொங்கு நாட்டு வணிகம் சேரர்களுடைய நாடு என்ன நாடுன்னு பார்த்தீங்கன்னா குடநாடு. தலைநகரம் வஞ்சி. கொடி வந்து விற்கொடி, பூ வந்து பனம்பூ. ஓகேங்களா? இது நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அமராவதி ஆற்றினுடைய வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் பொருணை. ஓகேங்களா? அடுத்து தாமிரபரணி ஆற்றின் வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் தன் பொருணை. அமராவதினா ஆண் பொருணை, தாமிரபரணினா தன் பொருணை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதுல வர பாடல் வரி பார்த்தீங்கன்னா புறநானூற்றோடைய பாடல் வரி ஆஹ் கலந்தந்த பொற்பரிசும் கலித்தோணியால் ஆஹ் கரை சேர்க்குது அப்படிங்கிறது வந்து புறநானூற்றுடைய பாட பாடல் வரி சொல்றாங்க. அடுத்து அடுத்து பாருங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடத்திற்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நீலகிரி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து தமிழ்நாட்டின் ஹாலாந்து அப்படின்னு என்ன எந்த ஊரை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல்லை சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பின்னலாடை நகரம் வந்து திருப்பூர், மாங்கனி நகரம் சேலம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்கிற ஒரு ஒரு அதோட சிறப்பை வச்சு நமக்கு வந்து இது மாதிரியான பேர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து தேர்ட் டாபிக் காலம் உடன் வரும். இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். ஓகேங்களா? இவர் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள கன்னிவாடியில பிறந்திருக்காரு. இவர் வந்து நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். இவர் இயற்றிய நூல்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இவர் எழுதின ஒரு குறிப்பிடத்தக்க நூல்கள். அடுத்து இயல் ஏழு. இயல் ஏழுல ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா படைவேழம். இதை இயற்றியவர் செயகொண்டார். இவர் பிறந்த ஊர் தீபக்குடி. முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைகள புலவராக இருந்தவர். இவர் வந்து எழுதிய நூல் வந்து கலிங்கத்து பரணி நூல். இது வந்து தொண்ணூத்தாறு சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தமிழில் எழுந்த முதல் பரணி என்னன்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்த டாபிக் பாருங்க, விடுதலை திருநாள். இதை இயற்றியவர் மீ ராஜேந்திரன். இவர் வந்து கல்லூரி பேராசிரியர். இவர் நடத்திய இதழ் பார்த்தீங்கன்னா அன்னம் விடு தூது. அடுத்து இவர் இயற்றிய நூல்கள் வந்து ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், இதெல்லாம் வந்து இவர் எழுதிய குறிப்பிடத்தக்க நூல்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர், பாரத ரத்னா எம்ஜிஆரை பத்தி பார்க்க போறோம். தேர்ட் தேர்டு உரைநடையா அதான் கொடுத்துருக்காங்க. இவர் பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி பிறந்திருக்காரு. இவர் பெற்றோர் கோபாலன் சத்யபாமா. அடுத்தது ஃபர்ஸ்ட் இலங்கையில ஃபர்ஸ்ட் இவர் பிறந்தது வந்து இலங்கையில தான் பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து வறுமையின் காரணமாக இலங்கையில் உள்ள கண்டியில், அதாவது இலங்கையில உள்ள கண்டியில பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் வறுமையின் காரணமாக தமிழகத்தில் உள்ள தமிழகத்துக்கு வந்து கும்பகோணத்திற்கு குடியேறாங்க. ஓகேங்களா. அடுத்து காமராஜர் வந்து மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஆனா எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டத்தை ஆஹ் நடைமுறைப்படுத்தியிருக்காரு. ஓகேங்களா. இது இவருங்க ரெண்டு பேத்துக்கும் இருக்க டிஃபரன்ஸ் தான். ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா இந்திய அரசு அவர் நடிப்புக்காக பாரத் என்னும் பட்டத்தை வழங்கியது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சென்னை பல்கலைக்கழகம் அவருக்கு அவருக்கு வந்து டாக்டர் பட்டம் வழங்கியது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்திய அரசு மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதையும் இவர் பெற்றிருக்காரு. எந்த வருஷம்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வழங்கியது. அடுத்து இவர் முதலமைச்சராக இருந்தப்ப என்னென்ன சமுதாய சமூக நலத்திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா காலணிகள் வழங்கும் திட்டம், உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைக்கான வீடு வசதி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், பற்பொடி வழங்கும் திட்டம். ஏன்னா இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பற்பொடி வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்கலாம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். அடுத்து பார்த்தீங்கன்னா முதியோருக்கான உதவித்தொகை திட்டம், இதெல்லாம் வந்து நம்ம எம்ஜிஆர் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காரு. அடுத்து வந்து இவர் வந்து ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டையும் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். இப்போ வந்து இயல் ஏ ஆறு ஏழு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இது வந்து ரொம்ப லென்த்தாக அடுத்தது போட்டுடலாம். பட் ஆனால் லென்த்தாக போகுங்கிறதுக்காக நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இயல் வந்து எட்டு ஒன்பதும் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.